இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான 5வது டெஸ்ட் போட்டி முதல் நாள் ஆட்டம் ஆரம்பித்த அன்னைக்கே முடிந்த இந்தியாவுடைய ஒட்டுமொத்தமான முதல் இன்னிங்ஸ். அதை தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு பும்ராவால் காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த முதல் நாள் நடந்த ஹைலைட்ஸை தான் நாம் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். டாஸ் ஜெயிச்ச இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. சில மாற்றங்கள், அதாவது 3 டெஸ்ட் போட்டியில் கேப்டனாக செயல்பட்ட ரோஹித் சர்மா அணியோடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த போட்டியில் நம்ம விளையாட வேண்டாம், நம்ம ஆட்டத்தை உட்கார்ந்து பார்க்கலாம், பும்ரா தலைமையில் இந்திய அணி களம் இறங்கட்டும் அப்படின்னு முடிவெடுத்து பும்ரா தலைமையில் இந்திய அணியை களமிறக்கினார். பும்ரா சில மாற்றங்களை செய்தும் இருந்தார். சுப்மன் கில் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டார். ஆனால் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இன்றைய ஆட்டத்தில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. இதனால இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெறும் 185 ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 3 ஓவர்களை பிடித்து 9 ரன்னுக்கெல்லாம் ஒரு விக்கெட்டை இழந்தும் இருக்காங்க. அந்த ஒரு விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா பும்ரா தான் எடுத்தும் இருக்காரு. ஹவாஜாவுடைய விக்கெட்டை தான் பும்ரா எடுத்தும் இருக்காரு. இந்த நடந்த 4 டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட 8 இன்னிங்ஸில் 6 இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹவாஜாவுடைய விக்கெட்டை பும்ரா தான் கைப்பற்றி இருக்காரு. அதே போல் இந்த போட்டியில் அந்த மாதிரி ஒரு விக்கெட்டை கைப்பற்றி மிகப்பெரிய சாதனையை பும்ரா செஞ்சும் இருக்காரு. பும்ராவுடைய பந்து வீச்சில் ஆஸ்திரேலியாவை சுருட்டினால் மட்டுமே இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை சிறப்பாக செயல்பட்டு இந்த ஆட்டத்தை வெற்றி பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த போட்டி தோல்வியில் தான் முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு தகவல். இது போன்ற கிரிக்கெட் தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.